வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் Manikandan ஆச்சாரி. அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய காலை பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் ஒன்று கூடுவோம் என்று விஸ்வகர்மனை பிரார்த்தித்து, இந்த தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய அரசியல் எழுச்சி மாநாட்டிற்கு அனைவரும் வருக வேண்டும் என்று, வந்திருந்து நம் ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று உங்களை பணிவுடன் இன்னொரு முறை கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு முழுக்க நம்முடைய கூட்டமைப்புடைய இந்த மாநில அரசியல் எழுச்சி மாநாட்டு பத்திரிகை பரவி உள்ளது. தமிழகம் முழுக்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கோன்னு நினைக்கிறேன். அந்த பெருமை இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளுக்கு சேரும். ஏன்னா எல்லாரும் ஒன்று கூடினா தான் ஒரு விஷயங்களை செய்ய முடியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, நிறையா அமைப்புகள் இருக்குது. நாங்கள் எனக்கு நான் பயணித்த வரைக்கும், என்னுடைய பயணம் வரைக்கும், நான் ஃபஸ்ட்டு ஒரு 1990ல் நாங்கள் கேபிஎஸ் சுப்பையா அவர்களுடைய சங்கத்தில் நான் பெங்களூரில் சங்கம் வச்சுருந்தோம். அப்படின்னா எலங்கான்ற ஏரியாவில் பேட்ராயம்புரா அந்த ஊரில் நாங்கள் சங்கம் நடத்தியிருந்தோம், அந்த சமுதாய சங்கன்றதுனால. அதுக்கப்புறம் கேபிஎஸ் ஐயா கூட பயணித்தோம் நிறையா. அவர் இருக்க வரைக்கும் நிறையா வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கூட ஆர்எம் சண்முகநாதன் இருந்தார். அதை போய் அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் அது தொழுவானதுக்கப்புறம் விசு சிவகுமார் வந்தார். அவர் ஒரு இதை ஆரம்பித்தார். விசு சிவகுமார்கிட்ட இருந்து நிறைய பேர் வெளியே வந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நாங்கள் பழனிவேலு, கடலூர் மாவட்டம் வடலூர் பழனிவேல், தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சின்னு அவங்க கூட கொஞ்சம் பயணித்தோம். இதெல்லாம் பயணிக்கும் போதே தலைவர்களாக பெரிய கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு தெரியக்கூடியவர்களாக அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இன்றைக்கி அதில் இருக்கும்போதே ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்பே இந்த கூட்டமைப்பு ஆரம்பித்து அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் நம்ம ஒரு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு இந்த ஒரு இதை ஆரம்பித்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர் இப்போ வந்திருக்காங்க. நிறையா தலைவர் இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல. இப்போ நான் பத்திரிக்கை வைக்க போனாக்கா, எங்கள் ஊரில் சங்கம் இருக்குங்க, எங்கள் ஊரில் ஒரு மாநில தலைவர் இருக்காருங்க அப்படின்னா அந்த 10 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு மாநில தலைவர்கள். இந்த மாதிரி தமிழகத்தில் நம்ம சமுதாயத்துக்கு மாத்திரம்தான் அந்த மாதிரி தலைவர்கள் இருக்காங்க. என்னுடைய கருத்தும் நான் போய் கேட்டவர்கள் கருத்தும் அப்படி தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஸ்வகர்மா மக்களிடமும் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறேன். யார் உங்களுக்கு மாநில தலைவராக வேணும்? மக்களாக தேர்ந்தெடுக்கணும். ஒரு மாநில தலைவர் தான். ஒரு மாநில தலைவர் கீழே நம்ம வரணும்.
அதில் வந்து இருக்கக்கூடியவர்கள் உயர்மட்ட குழு அந்த மாதிரி பெரிய ஆளுங்க, நான் அவங்க எல்லா பொறுப்புலையும் எல்லாரும் மீதி இருக்க சங்கங்கள்லாம் வந்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. மக்களாக தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மாநில தலைவர் தமிழகத்துக்கு வர வேண்டும். எங்கள் கூட்டமைப்போட கோரிக்கையை தான் மக்கள்கிட்ட வைப்போம். இப்போ இருக்கக்கூடிய பெரிய பெரிய மாநில தலைவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நான் தான் நிற்க போகிறேன், நீ தான். இப்போ நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானாக பேத்திக்கிறேன், ஐயா வணக்கம், நான் மாநில தலைவர் Manikandan ஆச்சாரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு மக்கள் என்னை ஏற்றுக்கிறாங்களா? ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஓகே, நான் செயல்படுறேன். இல்லையா, ஏற்றுக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச வேலைகளை நான் செய்ய தயாராக தான் இருக்கிறேன். அந்த மாதிரி எவ்வளோ சீனியர்கள்லாம் இருக்காங்க, பெரியவங்க இருக்கும்போது இப்போ கேபிஎஸ் ஐயா இல்லை, விச சிவகுமார் இல்லை, மீதி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஓட்டு, மக்களுடைய ஓட்டு. சும்மா இப்போ ஏதாவது நம்ம கேட்டோம்னா வேறு கதை சொல்லுவாங்க. நமக்கு முக்கியம் வந்து மக்கள் தான். ஒரு தலைவர் கீழே வரணும். இதற்கு உண்டான வழிகளை நாம் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த கூட்டமைப்பு சார்பாக கண்டிப்பாக அதை நடத்துவோம். ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய என் சமுதாய சொந்தங்களுக்கு சின்ன வேண்டுகோள், இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே, சும்மா நான் அவர் கூட இருக்கேன், இவர் கூட இருக்கேன், இவர் வந்தார், அவர் கூப்பிட்டார், இவர் போனார், இவர் வந்தார், அவர் போனார்ன்றதெல்லாம் விட்டுருங்க. நம்ம மறப்போம், மன்னிப்போம். தலைவர்கள் வரதான் செய்வாங்க, நம்ம கூட போதான் செய்வோம். இனி வருங்காலங்களில் ஏதோ ஒரு அரசியல் நம்ம பண்ணி ஆகணும். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி 75 76 ஆண்டுக்கு மேலே, 77 ஆண்டுக்கு மேலே நம்ம போயிட்டோம். இன்னும் நம்ம வந்து தெளிவாக வரல. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம யாரும் தெளிவான மனிதர்களாக இல்லை. அதுக்கு ஒரு வழி கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டும். இது நம்மளுடைய கடமை. சமுதாயத்துக்கு ஒரு கடமையை ஆற்ற வேண்டும். போகிற இளைஞர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் எல்லா ஜாதிக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க, தலைவர்களுடைய பேர் இருக்குது, நமக்கு மாத்திரம் ஏன் கிடையாது? காரணம் மக்களும் தான், இங்கே வச்சுருக்க சங்க தலைவர்களும் தான். எல்லாத்துக்கும் வேண்டுகோளாக வைத்து எல்லாருமே நீங்கள் வாங்க எங்கள் கூட்டமைப்புக்கு. எங்கள் கூட்டமைப்புடைய கோரிக்கையும் இதாக தான் இருக்கும். அதனால் இந்த மாநாட்டுக்கு வந்து எங்களையும் ஏற்றுக்கொண்டு சமுதாய சொந்தங்கள், இளைஞர்கள் வர வேண்டும் என்று என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.